ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு ஒரு புதிய மாதத்தை கொடுத்திருக்கிறார். என்ன? ஐந்தாம் மாதம் இன்னைக்கு நான்காம் தேதி வரைக்கும் கர்த்தர் நம்மளை பாதுகாத்தார். வசனத்தை வாசிப்போம். உபாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனம். உபாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். அவர் உன்னோடு இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான்.
நம்மள தேவனே, இந்த உயிர்த்தெழுந்த கால வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஐந்தாம் மாதத்தின் வாக்குத்தத்த வசனமாக அந்த வசனத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். இதை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். எங்களோட பிள்ளைகளு கர்த்தாவே துக்கத்தோட, வேதனையோட, கவலையோட, வியாதியோட வந்திருக்கப்பா. போகும்போது புதிய பலனை பெற்று சுகத்தோட சந்தோஷத்தோட உடைய சமூகத்தை விட்டு போகும்படி உதவி செய்யும். இதை ஆசீர்வதித்து தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உபாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு கூட இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். முதலாவது கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். இந்த மாதத்துல ஐந்தாம் மாதத்துல இந்த முதல் நாலாம் நாளைக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். இஸ்ரேல் ஜனங்கள் வனாந்திரத்துல நாற்பது வருடம் பிரயாணம் பண்ணினாங்க. ஆனா அவர்களுக்கு முன்னாலே இயேசு அவங்க கூட இருந்ததினால ஒரு குறவும் அவங்களுக்கு வந்ததில்லை, ஒரு தோல்வியும் வந்ததில்லை. கர்த்தர் அவங்களோடு கூட இருந்தார். நாற்பது வருஷம் எத்தனை நாற்பது லட்சம் ஜனங்களை வனாந்தரத்துல கர்த்தர் நடத்தினாங்க. அந்த இஸ்ரேல் ஜனங்களோடு கூட இருந்த தேவன் இன்னைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். கடந்த நான்கு மாதம் கர்த்தர் நம்மளை கண்மணி போல பாதுகாத்தார். இஸ்ரேல் ஜனங்களை வழி நடத்தினதான தேவன் நம்மோடு கூட நம்ம கஷ்ட நேரத்துல, துன்ப நேரத்துல, வியாதி நேரத்துல கர்த்தர் போதுமானவராயிருந்தார். இந்த ஐந்தாம் மாதத்தில் கூட கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அதுபடினால் நீங்க பயப்படாதீங்க. இஸ்ரேல் ஜனங்களோடு கூட இருந்த தேவன் உங்களோடு உங்களுக்கு முன்னாக அவர் போய்கொண்டே இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க பயப்படவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். கர்த்தர் கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்னாக இந்த மாதம் போய்கொண்டே இருக்கிறார். எப்போ ஒரு அதிகாரி போகும்போது அவங்களுக்கு முன்னால போலீஸ் போலீஸ் போயிட்டு தடைகளை நீக்கிட்டு போங்க போங்க, பின்னாலே அதிகாரி வருது, நீங்க தள்ளுங்கன்னு சொல்லுவாங்க. அதே போல நீங்க எந்த இடத்துல போனாலும் கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்னதாக போகிறார். அது மட்டுமல்ல, ஞானஸ்நானம் எடுத்ததுக்கு அப்புறம் நமக்கு ஒரு தூதனை கர்த்தர் தருகிறார். தடைகளை நீக்கி போடுகிற தேவன் இந்த ஐந்தாம் மாதத்திலே உங்களோடு கூட இருந்து நீங்க போகிற இடம் எல்லாம் அவர் உங்களை பாதுகாக்கிறவர், உங்களுக்கு வழிகாட்டியாயிருக்கிறவர், உங்களுக்கு எந்த தீங்கும் வராதபடி இந்த ஐந்தாம் மாதம் முழுவதிலேயும் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட இருந்த அதே தேவன் உங்களோடு கூட நீங்க தேவனிட பிள்ளைகள் கர்த்தர் உங்களை நடத்துவார். அது மட்டுமல்ல, அவர் உன்னோடு கூட இருப்பார். இந்த மாதத்துல கர்த்தர் உன்னோடு இருப்பார். விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
லே, அவர் உன்னோடு கூட இருப்பார்.
ஹல்லேலூயா.
கண்டிப்பா ஒருவனோடு கர்த்தர் இருப்பார், உங்களோடும் கூட இருப்பார்.
ஆமென்.
ஒரு வசனத்தை வாசிப்போம். யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிப்போம். யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள்.
ஏ கர்த்தர் என்ன பண்ணுவாரு? கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் நம்மோடு இருப்பார். அப்பொழுது மோச ஜனங்களை நோக்கி பயப்படாது. கர்த்தர் உங்ககிட்ட சொல்றாரு, இந்த மாதமா நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ எங்க போனாலும் என் கரம் உன்னோடு கூட இருந்து உன்னை பாதுகாப்பேன்னு சொல்லி இருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பே பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை நீங்க இன்னும் ஒருபோதும் உங்களுக்கு விரோதமா யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களை நீங்க காணவே மாட்டீங்களா? அது உங்களை விட்டு ஓடி போயிடுமா? கர்த்தர் இந்த மாதத்துல உங்களுக்கு ஜெயத்தை தருகிற தேவனாக அவர் உன்னோடு கூட இருப்பாரா? இன்னொரு வசனத்தை வாசிங்க. ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை வாசிங்க. ரோமர் எட்டு முப்பத்தொன்னு.
இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்?
ஆமென். இந்த மாதத்துல கர்த்தர் உங்களோடு கூட இருந்தா உங்களுக்கு விரோதமா யாரும் எழும்ப முடியாது, எதுவுமே பேச முடியாது. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை யுத்தங்களை நடப்பித்து இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு யுத்த யுத்தத்தை ஜெயத்தை தருவார் என்று கர்த்தர் அவர் உன்னோட கூட இருப்பார். கர்த்தர் நம்ம இந்த மாதத்துல உங்களோடு கூட இருப்பார். நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு விரோதமா இருந்து எழும்புறதான எல்லா வல்லமைகளையும் அவர் முறியடித்து கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருகிற தேவனாயிருக்கிறார். அது மட்டுமல்ல, மீகா ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிப்போம். மீகா ரெண்டு பதிமூணு.
தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசல் வழியால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார்.
ஆஹ் தடைகளை நீக்கிற தேவன். நீங்களோட தடைகளை எல்லாம் கர்த்தர் நீக்கி போடுவாரா இந்த மாதத்துல. நீங்க போற இடங்கள்ல கர்த்தர் உங்க தடைகளை நீக்குவாரா? எந்த தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை கர்த்தர் உங்களுக்கு நீக்குவாரா. எத்தனையோ காரியங்கள் இருக்கு நம்ம குடும்பத்துல. ஆனா இத்தனை நாள் அந்த தடைகள் இருந்த காரியத்தை இந்த மாதத்துல கர்த்தர் உன் தடைகளை நீக்கிற தேவனாக நான் உங்களுக்கு முன்னதாக போவார். அவர் தடைகளை நீக்கி வாசல் வழியா உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவருடைய ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார்கள். கர்த்தர் அவருடைய முன்னணியில் நடந்து. இயேசு நமக்கு முன்னாலே இருக்கு, நமக்கு ஏன் பயம்? கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நம்மளோட வியாதி நேரத்துல, நம்மளோட கஷ்ட நேரத்துல கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் உன்னோடு இருப்பார். இந்த மாதத்துல முதலாவது கர்த்தர் தாமே உனக்கு முன்னாக போகிறவர். ரெண்டாவது அவர் உனக்கு உன்னுடனே இருப்பார். கர்த்தர் இந்த மாதம் உன்னோடு கூட இருப்பார். நீ என்னென்ன காரியம் மனதில நினைத்து இன்னைக்கு வந்திருக்கிறாயோ, நீ போ வீட்டுக்கு போறதுக்குள்ள அந்த காரியங்களுக்கெல்லாம் ஒரு முடிவே கர்த்தர் உனக்கு தருகிறவராயிருக்கிறார். அது மட்டுமே, இஸ்ரவேல் ஜனங்கள் போற வழிகள்ல கர்த்தர் அவங்களோடு கூட இருந்தாங்களா? வழிகளை எல்லாம் பாதுகாக்கிறதுக்கு தேவனாய கர்த்தர் அவங்களோடு கூட இருந்தாங்களா? ஏ ஏசாயா முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிங்க.
நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும்.
ஆமென். கர்த்தர்னா இஸ்ரவேல் ஜனங்கள் நம்மோடு கூட இருக்கும்போது, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்போது, நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையே உங்களோட காதுகள்ல கேட்குமா.
இதிலே நடு காதுகள்.
ஆனபடினால் இந்த மாதத்துல கர்த்தர் நம்மோடு கூட வருகிறவர். நம்மளோட வழியே கர்த்தர் நமக்கு செம்மையாக்கி தருகிறவர், நமக்கு ஜெயத்தை தருகிற தேவன். மனுஷன் மாறி போகும், மனுஷன் அன்பு மாறி போகும். இயேசு மாறாதவர், அவருடைய அன்பு மாறாதவர். இயேசுவில மட்டும் நிலைத்திருங்க. இந்த மாதத்துல தேவனாய கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு அவருடைய எல்லா தடங்களையும் நீக்கி உங்களுக்கு முன்னதாக போய் உங்களோட வழிகளை அவர் ஆயத்தம் பண்ணி உங்களுக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அது மட்டுமல்ல, சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிங்க. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
இந்த மாதத்துல கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாரா? வா, நான் நடக்க வேண்டிய வழியில் உன்னை நடத்துவேன்னு சொல்லு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை காட்டுவேன், உனக்கு காட்டுவேன். உன்மேல என் கண்ணை வைத்து உனக்கு இயேசப்பா உன்னோடு கூட இருக்கிறார். உன் காதுகள் அந்த சத்தம் கேட்கும். நான் எப்பவும் சொல்லுவேன், எனக்கு எந்த நேரம் என் காதுல பாட்டு தொனிச்சுட்டே இருக்கும். அது படுக்கும் போதும் போகும்போதும் சின்னதுலேருந்தே எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. எப்ப நேரம் நல்ல நல்ல பாட்டுகள் என் காதுல பாடிட்டே இருக்கும். சில சமயத்துல என் பேர் சொல்லி கூப்பிடுற சத்தம் இதெல்லாம் நான் அடிக்கடி கேட்பேன். நான் அந்த மாதிரி ஒரு அனுபவம் எனக்கு சின்னதுலேருந்தே கர்த்தர் எனக்கு கொடுத்துருக்கிற ஆனபடினால.
கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல கண்ணை வைத்து உனக்கு அந்த மாதத்துல எப்படி நடக்கணும் மோனே, இந்த பாதையில கஷ்டமா இருக்குது, இந்த பாதை வெகு தூரமா இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, போராட்டங்கள் இருக்கு, கூட வேலை செய்யறவங்களே உனக்கு எதிராக இருக்கிறாங்க. ஆனாலும் நீ கவனமா இருந்துக்கோ, அதை பார்த்து நீ நடந்துக்கோ. கர்த்தர் உன் காதுல சொல்லுவார். அவரோட சத்தத்தை கேட்டு நீ போகும்போது கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் உன்னோடு கூட இருந்து உனக்கு ஜெயத்தை தருகிற தேவனாயிருக்கிறார். ஆனபடினால் நம்ம கருத்தை கர்த்தரோட கருத்துல கொடுப்போம். ஆண்டவர் என்ன சொன்னாரு? கர்த்தர் தாமே உனக்கு முன்னாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார். இந்த மாதம் முழுவதும் அவர் உன்னோடு கூட இருந்து இஸ்ரவேல் ஜனத்தை நாம் நடத்தினதான தேவன் உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்துகிறவராயிருக்கிறார். அது மட்டுமல்ல, யோவான் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிப்போம். யோவான் பதினைந்து இருபத்தி ஆறு.
பிதாவிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிறவராகிய சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும் பொழுது அவர் உங்களை குறித்து சாட்சி கொடுப்பார்.
ஆமென். தேற்றவாளன் சொல்லும்போது என்னது அது? பரிசுத்தாவி. இயேசுவானவர் வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு அங்கிருந்து பரிசுத்தாவியை உலகத்துக்கு அனுப்பினாங்க. ஐம்பதாம் நாளில பரிசுத்தாவி உலகத்துல வந்தாங்க. இயேசு போன துக்கத்துல சீஷர்கள் வேதனையோடு இருந்தாங்க. அப்போ ஆண்டவர் என்ன பண்ணாரு? பரிசுத்தாவியை அனுப்பினாங்க. அப்பதான் நம்ம பெண்டிகோஸ்து நாளில் கூடியிருந்த அவ்வளோ பேர் மேலும் பரிசுத்தாவி நூற்றி ஐம்பது பேர் பேரிட நூற்றி எண்பது பேரிட மேலும் பரிசுத்தாவி வந்து பொழிந்தருளினாங்க. அதே போல இந்த நாட்கள்ல கர்த்தர் நமக்கு பரிசுத்தாவியை தந்திருக்கிறார். நம்ம பலவீனப்படுற நேரத்துல, வேதனைப்படுற நேரத்துல தேவனாகிய கர்த்தர் நமக்கு பரிசுத்தாவியை தருகிறார். பரிசுத்தாவி நம்மிடத்துல வரும்போது அது நம்மளை தேற்றுகிறது. நம்ம துக்க நேரத்துல நம்மை தேற்றுகிறது. எவ்வளோ வேதனை இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் கொஞ்ச நேரம் போய் ஆவியில நிறையும் போது கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய ஆறுதலை தருகிறார், சமாதானத்தை தருகிறார். நான் ரெண்டு மூணு வாரமா அந்நிய பாஷையை பற்றி பேசிட்டு இருந்தோம். நான் அந்த அபிஷேகம் என்னன்னு நான் நேற்றைக்கு நான் ஒரு பரிசுத்தவான் பிரசங்கத்தை போட்டு கேட்கும் போது அதே பாயிண்ட் அவர் பாஸ்டர் மோகன் பாஸ்டர் நாகர்கோவில் ஒரு மீட்டிங் நடத்துறாரு ஊழியக்காரருக்கு. அப்ப நான் நினைச்சா பாரு, பரிசுத்தவாங்கட வாயில அவர் பரிசுத்தாவியை பற்றி தான் பேசுறார். பரிசுத்தாவி என்ன? ஊழியக்காரர், நீங்க ஊழியக்கார மீட்டிங் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுங்க, பரிசுத்தாவி உங்களை நடத்துவாங்க. எதுக்கு தர்றாங்க பரிசுத்தாவின்னு சொல்லி ஊழியக்காருக்கு ஸ்டடி கொடுக்குறாங்க. அப்ப நான் நினைச்சேன் பாரு, இந்த நாட்கள்ல பரிசுத்தாவியின் பலன் தான் நமக்கு தேவையா இருக்குது. பரிசுத்தாவியின் பலன் நமக்குள்ள இருக்கும் போது எந்த கஷ்டங்கள் வந்தாலும், சோதனைகள் வந்தாலும், பாடுகள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும் அது சகிக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் நமக்கு தருகிறா இருக்கிறார். அது மட்டுமல்ல, மரியாள் இயேசுவோடு கூட நடந்தாங்களா? எவ்வளோ துக்கத்தில் இருந்தா, ஆனா அவ இயேசுவோடு கூட நடக்கும் போது அந்த துக்கத்தை எல்லாம் கர்த்தர் மாற்றினாங்களா? இதே போல இந்த நாட்கள் நீ துக்கத்தோடு இருக்கிறீங்களா? பரிசுத்தாவின் அபிஷேகத்தினால் நிரப்பப்படுங்க, கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். அது மட்டுமல்ல, இயேசு உங்களோடு கூட இருந்தால் இந்த மாதத்தில் உங்களுக்கு பானையில மாவு குறையாதபடி, கலசத்தில் எண்ணெய் குறையாதபடி சமிருத்தியாக உங்களுக்கு கர்த்தர் தருவேன்னு சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா. எல்லாரும் வீட்டில் இருக்கிறதான நேரம் இந்த மாதம் நமக்கு தேவை இருக்குது. குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், எவ்வளோ தேவைகள் கர்த்தர் சொல்றாரு. உன் களஞ்சியத்துல உன் பானையில மாவு குறையாதபடி, உன் கலசத்துல எண்ணெய் குறையாதபடி இந்த மாதம் நான் உனக்கு சமிருத்தியாக தருவேன்னு சொல்றார். இயேசுவை தேடுறவர்களுக்கு ஒரு குறையும் கர்த்தர் வைக்க மாட்டார். அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். அவர் உன் அப்பத்தை தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன்னு சொல்லி இருக்கிறார். இந்த ரெண்டு இந்த ஐந்தாம் மாதத்துல கர்த்தர் உனக்கு போதுமானவர். கர்த்தர் தாமே உனக்கு முன்னாக போகிறவர். ரெண்டாவது அவர் உன்னோடு கூட இருப்பார். அடுத்து அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நம்ம ஒரு கோரஸ் அது மாதிரி சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் முப்பத்தி ஒன்பது பனிரெண்டு.
கர்த்தாவே, என் ஜெபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு செவி கொடும். என் கண்ணீருக்கு மௌனமாய் இராதேயும். என் பிதாக்கள் எல்லாரையும் போல நானும் உமக்கு முன்பாக அந்நியனும் பரதேசியுமாய் இருக்கிறேன்.
ஆமென். நான் கர்த்தாவே என் ஜெபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு செவி கொடு. ஆண்டவரே, இந்த மாதத்துல எவ்வளோ தேவைகள் இருக்குது. நேற்றைக்கே முந்தா நேற்றே ஒருத்தர் வந்து சொன்னாங்க, குழந்தைக்கு தொண்ணூறு தொண்ணூறாயிரம் ரூபா ஃபீஸ் கொடுக்கணுமா, ஆண்டவர் தான் கொடுக்கணுமான்னு வந்து சொல்லிட்டு எங்கிட்ட வே-, வேதனைப்பட்டு போச்சு. அப்போ எல்லாருக்கும் கவலை, ஐயோ இப்ப ஃபீஸ் கட்டினா தான் அடுத்த வருஷம் ரிசல்ட் போடுவாங்க. எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கவலை. ஆண்டவர் என்ன சொல்றாரு? கர்த்தர் மேல வைப்போம் நம்மளோட பாரத்தை எல்லாம். கர்த்தாவே என் ஜெபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு செவி கொடு, என் கண்களுக்கு மறையா மறையாதையும் என் பிதாக்கள் எல்லாரையும் போல நானும் உனக்கு முன்பாக அந்நியனும் பரதேசியுமா இருக்கிறேன். அப்பா, நான் ஒரு பரதேசி அப்பா, எனக்கு இறங்கும் அப்பான்னு சொல்லி நீங்க தேவனிடத்துல கேளுங்க, கர்த்தர் உங்களுக்கு தருவார். நம்ம ஒத்தாசை வரும் பருவத்துக்கு நேராக நம்முடைய கண்களை ஏறெடுக்கிறோம். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வவல்லமையுள்ள தேவன் பரத்தில் நமக்கு ஒத்தாசை அனுப்புவார். கத்-, நீ என்கிட்ட சொன்னியா, கர்த்தர் ஏற்ற வேளையில் அதுக்கேற்ற பதிலே கர்த்தர் உனக்கு தருவார். உன் வழிகளை திறப்பார். அவர் நம்மோடு கூட இருப்பார். இந்த மாதத்துல உனக்கு ஒரு குறை வராதபடி கர்த்தர் நமக்கு எல்லாவற்றையும் தருவார். ஒரு கோரஸ் ஒண்ணு பாடுவோம். வனாந்திர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், வனாந்திர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், நேசரின் சத்தம் என்னை தேற்றிடும், நேசரின் சத்தம் என்னை தேற்றிடும், என் வாழ்வு தேடுமே என் வாழ்வு செழித்திடுமே. வனாந்திர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களிலே, வனாந்திர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களிலே, செங்கடலிருந்து வந்து பங்கம் வந்திடாமல் பாதை ஒன்று கண்டு தெரியுமே. செங்கடலிருந்து வந்து பங்கம் வந்திடாமல் பாதை ஒன்று கண்டு தெரியுமே. விடுவிப்பார் ஆண்டவர் நல்குவார் புதுபலன், தடுத்திடும் சத்துருக்கள் அழிந்து மாளுவார். விடுவிப்பார் ஆண்டவர் நல்குவார் புதுபலன், தடுத்திடும் சத்துருக்கள் அழிந்து மாளுவார். வனாந்திர யாத்திரையே களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில். ஒரு வசனத்தை வாசிப்போம். ஒன்னு நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஒன்னு நாளாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடு சேவி, உ- உற்சாகமான மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களையெல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார்.
ஆமென். சாலமோன் அப்பா பேர் என்ன?
தாவீது.
தாவீது. தாவீது என்ன ஆலயத்தை கட்டாமல் ஆண்டவர் சொன்னார், உன் மகனை கொண்டு நான் செய்வேன். ஆனா கர்த்தர் என்கிட்ட சொன்னாரு, தகப்பன்மாரை கொண்டு செய்யாத காரியம் உங்க பிள்ளைகளை வச்சு நான் செய்வேன்னு சொல்லிட்டாரு இந்த மாதத்துல. எனக்கு கர்த்தர் முதல்ல அதுதான் சொன்னாங்க, தகப்பன்மாரு செய்யாத முடியாத காரியங்களை தம் பிள்ளைகளை கொண்டு இந்த மாதத்துல செய்வேன். விசுவாசிக்கிறீங்களா? இல்லையா? அப்பாவால முடியல, தாவீதால முடியாத காரியம் மகனை கொண்டு கர்த்தர் செய்தார். அதே போல உங்க குடும்பத்தில் கூட அப்பா அம்மாரால செய்ய முடியாத காரியம் உங்க பிள்ளைகளை விசுவாசிங்க, அவரால செய்ய முடியும். அவங்களே கொண்டு கர்த்தர் செய்ய வைக்க போகிறார். கர்த்தர் என்கிட்ட சொன்னார், இந்த மாதத்துல தகப்பன்மாரால செய்ய முடியாத காரியத்தை அவங்க பிள்ளைகளை கொண்டு நான் செய்ய வைப்பேன், உன் கண் அதை காணும்னு சொன்னார் என்கிட்ட. அதே போல சாலமோன் தகப்ப தாவீது செய்ய முடியாத காரியத்தை சாலமோன் செய்தான். நான் என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடு உற்சாக மனதோடு சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தெம்படுவார். நீர் அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கும் விட்டுடுவார். ஆனா கர்த்தரை தேடுங்க. இந்த மாதத்துல, இந்த ஐந்தாம் மாதத்துல கர்த்தரை நீங்க தேடுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்களோட வேதனைகளை, உங்களோட துக்கங்களை, உங்களோட கஷ்டங்களை அவர் காண்கிற தேவன். இந்த ஐந்தாம் மாதம் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து கர்த்தர் உங்களை நடத்துறவர். அது மட்டுமல்ல, மத்தேயு இருபத்தெட்டு இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிப்போம். மத்தேயு இருபத்தெட்டு.
நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார்.
ஆமென்.
ஆமென்.
ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களோட கூட இருக்கிறேன் என்றார். சீஷர்களுக்கு தேவன் சொன்னாங்க, நீங்க முழுவத்தின் முடிவு பரியந்தம், நீங்க மரிக்கும் வரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன், நீங்க பயப்படாதீங்க. இந்த ஐந்தாம் மாதம் மட்டுமல்ல, உங்களோட ஜீவியகாலம் மொத்தம் ஆண்டவராகிய இயேசு உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு செய்து தருகிற தேவனா இருக்கிறார். நாம் விசுவாசித்தால் நீ தேவனோட மகிமையே காண்பார். நீ விசுவாசி, கர்த்தர் எனக்காக செய்வார். நம்ம காண நம்ம கண்டு விசுவாசிக்கிறதில்ல, காணாத. ஐயா தான் அடிக்கடி சொல்லுவார், நான் எங்கேயாவது போகணும்னு சொல்லி கேட்போம் சொல்றாரு. நீ அதுக்கு அங்க போய் பார்த்துதான் விசுவாசிக்கணும் இல்லை, முதலே இங்கே அது இருக்கணும்னு நம்பணுமா? அவர் அப்படிப்பட்டவர் தான். இப்ப உலகத்தின் முடிவு பரியந்த யார் இருப்பாரு? நம்மோட இயேசு நம்மோடு கூட இருப்பார். சீஷர்களை கவலைப்பட்ட போன ஆண்டவர் சொன்னாரு, நீங்க பயப்படாதீங்க, நான் முடிவு பரியந்த உங்களோடு கூட இருப்பேன். சீஷர்களை தேற்றின தேவன் இன்னைக்கு உங்களோடு கூட இருந்து உங்களை தேற்றுகிறார். நீ கவலைப்படாத, நீ பயப்படாதே. என்னை அப்பா கவனிக்கல, அம்மா கவனிக்கல, சொந்தக்காரங்க கவனிக்கல, நீ பயப்படாதே, நான் இருக்கிறேன். உன்னை உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்துவேன். கர்த்தரோட கரத்துல கொடுக்கும் போது கர்த்தர் நம்மளை நடத்துகிறவர். அடுத்த அடுத்த ஒரு வசனத்தை வாசிப்போம். யோசுவா முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
நான் உனக்கு கட்டளையிடவில்லை, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்றார்.
நான் உங்களுக்கு கட்டளையிடவில்லையா? பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார்.
இருக்கிறார்.
நீ எங்க போனாலும் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். நீ பயப்படாதே, நீ திகையாதே, கலங்காதே. நீ எங்க போனாலும் நீ போ, நான் போற இடமெல்லாம் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை பாதுகாப்பேன்னு சொல்லி இருக்கிறார். ஆனபடினால் இந்த இந்த ஐந்தாம் மாதத்தில் நீங்க கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். நீங்க எங்க போனாலும் ஆண்டவராகிய இயேசு உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துகிறவராயிருக்கிறார். யோசுவா முதலாம் ஐந்தாயிரம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
யோசுவா,
நான் மோசேயோட இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
நான் நான் நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நீ உயிரோடு இருக்கிற நாட்கள் உனக்கு எதிராக ஏதாவது வந்தனா கூட கர்த்தர் அவங்களை ஒன்றுமில்லாமல் பண்ணுவார். நீ தேவனோட மனுஷன், உனக்கு விரோதமா ஆறு ஒன்றும் செய்ய முடியாது. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. நம்ம இந்த மாதத்துல கர்த்தர் உன்னை விட மாட்டார், உன்னை கைவிட மாட்டார். நீ என்னென்ன மனதில் நினைத்து உன் மனதில் ஆசைகள் வைத்திருக்கிறியோ எல்லாத்தையும் இந்த மாதத்துல கர்த்தர் உனக்கு கண்டிப்பா அதை நிறைவேற்றி கொடுக்கிற தேவனா. இங்க விசுவாசிக்கிறீங்களா? அல்லேலூயா. எவ்வளோ காரியங்கள் மனதில் நினைத்து வந்திருக்கோம். கர்த்தர் எல்லாவற்றையும் உனக்கு செய்கிற தேவன். இன்னொரு வசனத்தை வாசிப்போம். ஏசாயா ஐம்பத்தஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிப்போம். ஏசாயா ஐம்பத்தைந்து எட்டு.
என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகள் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானம் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது.
என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர். நீ நினைக்கிறது ஒன்றும் கர்த்தர் உன்ன நினைவின்படி கர்த்தர் உன்னை விட மாட்டார். ஆண்டவர் நினைக்கிறார் உன்னை எந்த வழியில் இந்த மாதத்துல நடக்கணும்னு கர்த்தர் பார்க்கிறார். அந்த வழியில கர்த்தர் உன்னை நடத்துவார். ஆனபடினால கர்த்தர் முதலாவது சொன்னார், நான் உனக்கு முன்னாக, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோட இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். இந்த மாதத்துல கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர். நீங்க நினைக்கிறதல்ல, கர்த்தர் ஒரு காரியம் நினைக்கிறார். அதுதான் இந்த மாதத்தினுடைய வாழ்க்கையில வாழ்க்கையில கர்த்தர் அது செய்வார். ஆனபடினால கர்த்தரோட கரத்தில் ஒப்பு கொடுப்போம். இந்த மாதத்துல ஆண்டவரே நீர் என்னை நடத்துமப்பா, என் நினைவுகளின்படி அல்லப்பா, உம்மோட சித்தத்தின்படி நீர் என்னோடு கூட இரும். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்துல நாற்பது வருஷம் நடத்தினதான தேவன் என்னோடு கூட இருப்பா. இந்த ஐந்தாம் மாதத்தில நீர் என்னை நடத்தும் சொல்லி கர்த்தரோட கரத்திலே கொடுக்கும் போது கர்த்தர் நம்மளை நடத்துகிற. உபாகமம் முப்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிப்போம். உபாகமம் முப்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றிக் கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்றான்.
ஆ, கர்த்தர் என்ன பண்றாரு? கர்த்தர் நம்மோடு கூட. கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தர் என்ன பண்ண? கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும் தீர்த்தியுமா இருக்கிறார்.
தீர்க்காயுசுமான.
கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். இந்த மாதத்துல நீ நினைக்கிறதெல்லாம் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். ஆனபடினால இந்த அந்த வசனத்தின்படி இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் தாமே உனக்கு முன்னாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட இருந்த தேவன் நம்மோடும் கூட இருக்கிறார். நம்ம துக்க நேரத்துல இயேசுவை தேடும் போது கர்த்தர் நமக்கு ஆறுதல் சமாதானத்தை தருகிறார். இந்த மாதம் முழுவதும் பானையில மாவு குறையாதபடி, கலசத்தில் எண்ணெய் குறையாதபடி சம்பூர்ணமாக கர்த்தர் தரும். அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதித்து தருவார். வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் சொல்லி இருக்கிறார். கர்த்தர் கொடுத்த வசனத்தின்படி ஜீவிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென். திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க. ஏ திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. கண்ணீர் யாவையும் துடைத்திடுவார், கண்ணீர் யாவையும் துடைத்திடுவார். உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவார். உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவார். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன். உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன் கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன் கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.